தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்வு கொடுக்க போறா. நல்ல வாழ்வு நடக்கக்கூடிய நேரம் ஆரம்பம் நல்லது. கரண்டே இல்லை, காசு இல்லை, வெளிச்சம் இல்லை, நல்ல காற்று இல்லை, இல்லை இல்லை இல்லைன்னு சொன்ன நாட்கள் போய் எனக்கு இது கிடைக்குது, அது கிடைக்குது, கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது, வருது வருது, நிறைய வந்துருச்சு நிறைய வந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய நாட்கள் ஆரம்பம் என் அன்பான கும்பராசிக்கு. கும்பராசிக்காரர்களை ஒதுக்காதவங்களே கிடையாதுங்க. உரிமை குரல்ங்கிறது அடிக்கடி கும்பராசிக்காரர்கள் எழுப்பி கொண்டே இருப்பீங்க. அதுவும் குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வருத்தங்களை மட்டும் சுமந்து கொண்டு இருப்பவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா, ஒரு நட்பு கிடைக்காதா, ஒரு அன்பு கிடைக்காதா, ஒரு உறவு கிடைக்காதா, என் வார்த்தையை மதிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் கிடைக்க மாட்டானா, அப்படி எதிர்பார்க்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். பல எதிர்பார்ப்புகளையே தன்னுடைய கனவாக வைத்திருப்பவர்கள். அப்படிப்பட்ட இந்த கும்பராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். சனி பகவான் ஜென்மத்தில் இருந்தவர் இரண்டாவது வீட்டிற்கு முழுமையாக குடிபோகிறார். மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து சனியுடைய உண்மை முகம் தெரிய போகுது. குருவுடைய வீட்டில் பதவி ஏற்கிறார். இதுவரைக்கும் குரு வீட்டில் இருந்தவர், நடந்தவர், உட்கார்ந்தவர் பதவி ஏற்கிறார். அவர் உங்க ஆட்சிநாதன், கும்பத்துடைய வீட்டு நாயகன். வீட்டு நாயகன் குருவுடைய வீட்டில் பதவி ஏற்கிறார்னா உங்க ராசிக்கு ரெண்டாவது வீடு, பதவி ஏற்கிறதுக்கு பன்னெண்டாவது வீடு. பதவி ஏற்கிற வீட்டிலேருந்து நீங்கள் பன்னெண்டாவது வீடு, உங்க ராசிக்கு அவர் ரெண்டாவது வீடு. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல காலம். எதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சி நம்மளே வேணான்னு விலக்கி வச்சோமோ அது நடக்க போகுது. இதெல்லாம் நடக்காது சார், இதெல்லாம் எனக்கு வராது சார், இதெல்லாம் எனக்கு கேள்விக்குறி சார், கல்யாணம்லாம் நான் சும்மா இனிமேல் மறந்துட்டேன் சார், எனக்கு இனிமேல் வெளிநாடு வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் மறந்துட்டேன் சார், நான் ஒரு அடிமைன்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கு என்ன சார் இனிமேல்.
கண்டிப்பாக அப்படி நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாற போகிறீங்க. அப்படியே அதிரி புதிரியாக நடக்க போகுது. நான் சொல்கிற வாக்கு பலிக்கும். எப்படி தெரியுமா? உங்கள் ராசிக்கு இந்த சனி பகவான் ரெண்டாவது வீடான குடும்ப வீட்டுக்கு போகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. பக்கத்து வீடு யாருங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக இருக்கணும். நல்லவனாக இருந்தால் நம்ம நல்லா இருக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரன் ஒஸ்ட்டாக இருந்தாங்கன்னா நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நல்லா இருக்க முடியாது. என்றைக்குமே நம்மளுடைய முயற்சியை, கும்பராசி முயற்சியை யார் தடுப்பாங்க தெரியுமா? நம்ம வீட்டில் உள்ளவங்க முதல்ல தடுப்பாங்க. நமக்கு வீட்டில் உள்ளவங்களால் ரெகக்னைசேஷனே கிடைக்காது. உலகத்தில் உள்ள அம்புட்டு குறையும் நம்மள்கிட்ட தான் சொல்லுவாங்க, இது ஒன்னால தான் நடந்தது, நீ தான் இதுக்கு கேடு கட்ட நேரம், உன் கெட்ட எண்ணம் தான், உன் எண்ணத்தை மாற்றிக்கே. நல்லவனாக இருப்போம், நம்மளை கெட்டவன்னு சொல்லுவான். வேறு வழியே தெரியாது. நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எதிர்த்து கூட பேச முடியாது. குடும்பத்திலேயே எதிர்த்து பேச முடியாதவர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பத்திலேயே எதிர்குரல் கொடுக்க முடியாது. எதிர்குரல் கொடுத்தா எதையாவது நம்ம வீக்னஸை சொல்லி ஆஃப் பண்ணிடுவாங்க. எதையாவது கடந்த காலத்தை சொல்லி ஆஃப் பண்ணிடுவாங்க. நம்மளை பேச விடாமல் நமக்கு கட்டை போடுவாங்க, முட்டுக்கட்டை போடுவாங்க. இதையெல்லாம் முண்டி அடித்து பார்த்தவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். ஆனால் கடைசியில் பெரிய உதவினா நம்மள்கிட்ட தான் வந்து நிற்பாங்க. எத்தனை நாள் தான் கரண்ட் இல்லாமல் ஜென்ரேட்டர்லேயே ஓட்டுவாங்க. மெயின் கரண்ட்டே கும்பந்தான். எப்பேற்பட்டவங்களுக்கு மெயின் கரண்ட்டே கும்பந்தான். சொல்லுங்கள் எல்லார்ட்டையும், ஏ மொத்த வெளிச்சமும் கும்பந்தான் ஐயா. எத்தனை நாள் தான் இந்த வெளிச்சம் வேணாம்னு நினச்சி நீங்கள் ஜென்ரேட்டரில் ஓட்ட முடியும்? பெட்ரோல் போடணும்ல, டீசல் போடணும்ல. தெரியுது இல்லை இப்போ எங்கள் அருமை? கும்பத்தோட அருமை தெரியக்கூடிய நேரம் இந்த நேரம். கும்பத்து இது கும்பத்துக்கு லாபம் எப்படி தெரியுமா? கும்பத்தை மற்றவர்கள் பாராட்ட போகிறாங்க. ஊர் பாராட்ட போகுது, உறவு பாராட்ட போகுது, குடும்பம் பாராட்ட போகுது. பேருக்காவது பாராட்டுவாங்க, மனசுக்குள்ள வஞ்சம்தான். ஆனால் பாராட்டினாதான்டா இவன் நமக்கு உதவி பண்ணுவான்னு பாராட்டுவான். இப்போ உங்களை உங்களுக்கு ஆதரவு கொடுப்பான். இது வரைக்கும் உங்களை திட்டினவங்க திட்டாமல் போவாங்க, உங்களை சண்டை போட்டவங்க சண்டை போடாமல் போவாங்க, தேவை தேவையில்லாமல் உரண்டை இழுத்தவங்க உரண்டை இல்லாமல் போவாங்க, வம்பு இழுக்கிறதுக்குன்னே பிளான் பண்ணுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் கும்பராசிக்காரன் வீட்டில் சிரிச்சிட்டு இருந்தாங்கன்னா யாருக்குமே பிடிக்காது. பதினஞ்சாவது நிமிஷம் அழ விட்டுருவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, குடும்ப உறவுகள்கிட்ட பகையே வச்சுக்காதீங்க. பிடிக்கலைனாலும் போலியாக ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு தூங்கிடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது திட்டிவிட்டு படுத்துட்டீங்கன்னா மறுநாள் காலையில் எழுந்தோன்னு உங்களை அழுக வச்சுட்டு தான் அடுத்தது ஆரம்பிப்பாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும்னா எட்டு ஐம்பதுக்கு தான் பஞ்சாயத்தையே கூட்டுவாங்க. உங்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனை தான் நடக்கும். ஒம்பது மணிக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, வேலைக்கு போகணும், ஒம்பது மணிக்கு பள்ளிக்கூடம் போகணும், ஒம்பது மணிக்கு நீங்கள் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு போகணும். அட்லீஸ்ட் படத்தை டிக்கெட்டு புக் பண்ணியாச்சு சார், பத்து மணிக்கு ஷோ போகணும், கரெக்டாக ஒம்பது ஐம்பதுக்கு பஞ்சாயத்தை கூட்டுவாங்க.
நம்மளை அழ வச்சுட்டு தான் வெளியில் அனுப்புவாங்க. இந்த காலை பொழுது எல்லாருக்கும் சுபமாக நடக்கும், ஆரம்பிக்கும். கும்பராசிக்கு மட்டுமே எப்பயுமே கஷ்டமாக தான் ஆரம்பிக்கும். ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்க தான் காரணம். எதையாவது நம்மளை போட்டு நம்மளை கஷ்டப்படுத்தினா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். கும்பத்தை கஷ்டப்படுத்தி அழ விட்டா ஒரு சந்தோஷம். சில பேர் பார்த்தீங்கன்னா, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்களை சோத்தை போட்டு கஷ்டப்படுத்துவாங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு சோறை போடுவான், சாப்பிடுவாங்க. புருஷனாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், சாப்பாடை வாங்கி கொடுப்பான். சாப்பிட்டு முடித்த பிறகு பேச ஆரம்பிப்பாங்க. அது செரிக்கிறதுக்குள்ளே இவங்க பேசுறதுல நம்ம சிரிச்சிருவோம். அதில் முடிவெடுப்போம், இனிமேல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏதாவது பேசுகிறாங்களான்னு முடிவு பண்ணிக்கணும்னு. ஆனாலும் தான் இந்த கும்பராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம திருந்துற மாதிரி நினச்சாலும் திருந்தவே முடியாது. கும்பராசியாலையும் திருந்த முடியாது. ஏன்னா அவன் திரும்பி அடுத்த தடவை சாப்பாடு வாங்கி கொடுப்பான். அவன் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே திட்ட போகிறான்னு தெரியும். ஆனாலும் சாப்பாட்டு மேலே ஆசை, அவன் மேலே நம்பிக்கை, இந்த தடவை திட்ட மாட்டான் அப்படி நம்பியே சாப்பிடுவோம். சாப்பிட்ட பிறகு திரும்பி திட்டுவான். சாப்பாடை போட்டு திட்டுவாங்க, தூங்க போகும்போது திட்டுவாங்க, ஒரு வேலைக்கு போகும்போது திட்டுவாங்க. திட்டு வாங்கி திட்டு வாங்கி திறமையை வளர்த்துக்கிட்டவங்க கும்பராசிக்காரன். திட்டுறவன் திட்டிக்கிட்டே தான் இருப்பான். திட்டு வாங்கின கும்பம் திறமையை வளர்த்துக்குதுன்னு அர்த்தம். இதில் நம்புங்க முதல்ல. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி விலகுது. குடும்ப சனி விலகுந்தா சந்தோஷங்கிறீங்களா? குடும்பத்தில் பல சனி இருக்கு, என்ன பண்ணுறது? அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, எல்லா சனியும் குடும்பத்தில் இருக்கும். அதையெல்லாம் சமாளிக்கிற பெரிய தன்மையை ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்குறானே. அப்போ குடும்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சகலகலா வல்லவன்னு சொல்லலாம். எப்படி சகலகலா வல்லவன் யார்? யா கும்பராசி தான். எல்லாரையும் வச்சு சே சமாளிக்கிறீங்களே, சமாளிக்கக்கூடிய தன்மையே கும்பராசிக்கிட்ட தாங்க இருக்குது. சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு அடி வாங்கியும் எப்படியா நிற்கிறீங்க அப்படி அழ வேண்டியது. ஆனால் அந்த அழகி அழுகை கூட கண்ணில் தெரியாமல் அழணும். இதுதான் கும்பராசி. கண்ணுக்கு முன்னாடி குற்றம் சாட்டுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த குற்றத்துக்கு ஒரு பைசா கூட நம்ம காரணமாக இருக்க மாட்டோம். சில பேர் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரவங்கள்ட்ட பொய்யா பேசுவாங்க. ஆனால் கும்பராசி பொய் பேசுகிறான்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த ஆள் அந்த கும்பராசிக்கு பொய்ன்னா என்னன்னே தெரியாது. உண்மை பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுற ராசியில் முதல் இடமே கும்பராசி தான். உண்மையாக இருங்கடா, உண்மையான அன்பை காட்டுங்கடா, போலியாக நடிக்காதீங்கடா, ஒருத்தவனுக்கு உயர்த்தியும் ஒருத்தவனை தாழ்த்தியும் பார்க்காதீங்கடா, இப்படி நினைக்கிறவர்கள் கும்பராசி. ஆனால் கும்பராசி எல்லாரும் அந்த ஏடிஎம் மிஷின் மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. ஏடிஎம்மில் பணம் பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் ஏசியில் இருக்கும் ஏடிஎம் மிஷின்னு. ஆனால் உள்ளே போய் பணத்தை எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுவான், அவ்வளோதான். மிஷின் பார்த்துக்கிட்டே இருக்குமா, ஐயோ பணத்தை எடுத்துகிட்டு போகிறானே நமக்கு ஏதாவது செய்வானா அப்படின்னு. அவன் துடைக்க கூட மாட்டான், கீழே குப்பையை போட்டு போயிடுவான். மிஷின் இருக்கிற இடம்லாம் கீழே குப்பை தான் இருக்கும், பேப்பராக இருக்கும்.
ஆனால் ஏசி பாதுகாப்பு அதெல்லாம் இருக்கும். என்னத்தை பாதுகாப்பு இருந்து மனுஷன் தோ மனுஷனுடைய உறவு இல்லை கும்பத்திற்கு. மனுஷன் யாரும் நம்மளை ஏற்றுக்கல, அவங்களுக்கு உதவினா தேடி வரான். இப்படி ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிற கும்பத்திற்கு இந்த ரெண்டாவது வீட்டில் இந்த சனி உள்ள பதவி ஏற்கிறதுனால குடும்பத்தில் இனிமேல் நாம் எப்படி நடந்துக்கணும்னு அழகாக பிளான் போட போகிறீங்க. ஏன்னா குருவுடைய வீடாக இருக்கிறனால உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்க போகிறாங்க, நல்ல நண்பர்கள் கிடைக்க போகிறாங்க, குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. உங்களை நீங்கள் மெச்சிக்க போகிறீங்க. அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்ணுன்னு கேட்டால் எதையாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எனக்கு பரோட்டா வாங்கி கொடுத்துருப்பா, பரோட்டா சொல்லிவிடு, எனக்கு ஒரு ஆனியன் ஊத்தப்பம், எனக்கு ஒரு பன்னீர் butter masala, butter naan, plan முடிஞ்சு போச்சு. ஏதாவது வேணுமானா எனக்கு ஒரு ஹார்லிக்ஸ் ஏதாவது வேணுமா? இனிமேல் முதல்ல வேண்டாம் ஏதாவது கொடுங்கன்னு கேட்ட கும்பம் இனிமேல் இதை குடு அப்படின்னு கேட்டு வாங்குற நேரம். இப்போ தான் நீங்கள் நல்ல மனுஷனாக மாறுறீங்க, இப்போ தான் உலகத்தை புரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கானதை கேட்டு பெறக்கூடிய காலத்தை சனி பகவான் கொடுக்குறார். உரிமையை கேட்டு பெற போகிறோம். நம்ம ஒன்றும் சும்மா கேட்கல, யாசகம் கேட்கல, உரிமை. உங்கள் உரிமையை கேட்டு பெறக்கூடிய நேரம் கும்பத்திற்கு. இந்த ஒரு விஷயத்தை தாரக மந்திரமாக எடுத்துங்க. உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. இனிமேல் ஹியூமராகவே பேசாதீங்க கும்பராசிக்காரங்க, விளையாட்டுத்தனமாக பேசாதீங்க. பத்து வார்த்தை பேசின கும்பம் இனிமேல் ஏழு வார்த்தை பேசுங்க, அஞ்சு வார்த்தை பேசுங்க. ஹியூமர் கம்மி பண்ணுங்க. யாருக்கிட்ட சிரித்து பேசணுமோ அங்கே பேசிங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள்ட்ட சிரித்து பேசிங்க, எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேச வேண்டாம். கும்பராசிக்காரவங்க உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். இனிமேல் இதை தான் இந்த உலகம் கற்றுக் கொடுக்க போகுது, இந்த காலம் கற்றுக் கொடுக்க போகுது. சனி அதை தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறார், உங்களுக்கு ஒரு ரெகக்னைசேஷனை ஏற்படுத்த போகிறார், ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகிறார். குடும்ப வாழ்க்கையில் ஒரு அங்கீகாரத்தை உங்களுக்கு கிடைக்க போகுது, உலக வாழ்க்கையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, பதவிகள் கிடைக்க போகுது. ஏ ஒன்றுமே வேண்டான்னு சொல்லாதீங்க. யாராவது எதை கேட்டாங்கன்னா எனக்கு இது வேணும், எங்கேயாவது வெளியில் போகலாமா, வாங்க போவோம், என்ன ஊர் போகிறீங்க, பெங்களூர் போவோம், தைரியமாக பதில் சொல்லுங்கள். எது உங்கள் விருப்பம். இந்த உங்கள் விருப்பங்கிற வார்த்தையை இனிமேல் கும்பம் எடுக்கக்கூடாது. அது எடுத்து எடுத்து தான் நம்ம விருப்பமே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம விருப்பம் இல்லாமல் போயிட்டோம். கும்பராசிக்காரர்களை ஆதங்கத்தோடு இந்த உலகத்தை நாம் எதிர்ப்போம். இனிமேல் நாம் என்ன சான்ஸ் கிடைச்சா அதை மிஸ் பண்ணவே கூடாது. உங்கள் விருப்பங்கிற வார்த்தை இன்னிலேருந்து யாருக்கும் சொல்லக்கூடாது. யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு இதான் விருப்பம். பஸ் காரில் போய் உட்காரோம், ஃப்ரண்ட் சீட்டில் உட்காருங்க, போய் உட்காந்துடணும். ஃப்ரண்ட் சீட்டில் உட்காருங்கன்னு சொல்லும்போது இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் பேக்கில் உட்காந்துக்கிறேன், இதெல்லாம் வேண்டாம். இன்னிலேருந்து கெத்தை காட்டுறோம். கும்ப ராசினா கெத்து தான்.
இந்த பிளானு போங்க. சனி உங்களுக்கு சிறப்பான அந்தஸ்தை உயர்த்தப் போகிறார். உங்கள் அந்தஸ்து உயரப்போகிறது. அந்தஸ்து உயரும் போது, தகுதி உயரும் பொழுது பணம் உயரும். பணம் உயரும் பொழுது வாழ்க்கை உயரும். எதிர்பார்ப்புகள் வெற்றி அடையும். நம்பி இருக்கிறத விட நாம தான் சக்கரங்க, நாம தாங்க எல்லாத்தையுமே நடத்துகிறோம் அப்படி நினச்சி பாருங்க. கும்பத்துக்கு தோல்வியே வராது, நல்லது நடக்கும். சனி பெயர்ச்சியினால இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரியும் பொழுது யாரும் பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். சனிங்கிறவர் கால தத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குதுன்னு மட்டும் நம்புங்க. புதுசாக ஒரு பிளான் போடுங்க, சக்ஸஸ் ஆகும். அந்த பிளான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. ஜோதிடம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணும், வேறு எதுக்கும் பார்க்க வேண்டாம். அப்போ தான் சரியான ரூட்டு, இந்த காலம் நமக்கு சௌகரியமாக இருக்கா சௌகரியமாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நாம் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வணங்குங்க. மகா கணபதிக்கு அஞ்சு முறை டெய்லி காலையில் தோப்புக்கரணம் போடுங்க. அஞ்சு தடவை சுக்லாமிரதம் குட்டிக்குங்க. இந்த குட்டுறதும் தோப்புக்கரணம் போடுறதும் பிராணாயாமம் பண்ணுறதும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கோம். நம்ம ஆக்டிவாக இருந்தால் காலம் நமக்கு ஆக்டிவாக இருக்கும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் நடக்குங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. என்றைக்கு நாம் கீழே இறங்க மாட்டோங்க. இந்த காலம் நம்மளை உயர்த்துதுங்க. நாம் வீழ்வோன்னு யாரு கணக்கு போட்டு இருந்தாலுங்க நாம் வீழ மாட்டோங்க. எழுந்து வரோங்க, நிமிந்து வரோங்க, நல்லது நடக்குங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.